அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக அருங்கலச் செப்பு என்ற நூல் கூறுகின்ற இல்லற நெறியிலே நல்லொழுக்கம் என்பது குறித்து நாம் பார்த்தோம். நல்லொழுக்கத்திலே 12 வகையான விரதங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அதிலே அணுவிரதங்கள் 5, அடுத்ததாக வரக்கூடிய குணவிரதங்கள் 3இலே போக உபபோக பரிமாண விரதம் என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். போகம் என்றால் என்ன, உபபோகம் என்றால் என்ன என்பதை குறித்து சென்ற பதிவிலே நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக எவற்றையெல்லாம் போக உபபோக விரதத்தை கடைபிடிப்பவர்கள் நீக்க வேண்டும் என்பது குறித்து 103வது குறட்பாவிலே நமக்கு தேவர் பெருமான் கூறுவதை பார்க்கலாம். உடுப்பன பூண்பன பூசாந்தும் ஊர்தி படுப்ப பசிய நீராட்டு. நாம் போகப் பொருள்கள் ஒரு முறை அனுபவித்து அதனை கழித்து விடுவோம். உபபோகப் பொருள்கள் என்பவை மீண்டும் மீண்டும் அனுபவிக்க நாம் தொடர்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய என்பதை நம்ம பார்ப்போம். அவற்றிலே சில பொருள்களை எல்லாம் நாம் குறைவாக பயன்படுத்த வேண்டும் என்பதை குறித்து இதிலே கூறுகிறது. உடுப்பன உடைகள், உடைகள் பல ஆடம்பரமான உடைகளை வைத்துக் கொள்வது. ஒரு தடவை நம்ம ஒரு ஆடையை அணிந்து விட்டால் அதன் பிறகு அதை மாச கணக்கில் அதுக்கப்புறம் தான் அடுத்த டேர்ன் வரும். அந்த அளவுக்கு துணிகளை வைத்துக் கொள்வது, அவற்றை அலங்காரமான விதத்திலே அவற்றை வடிவமைத்து அவற்றை அணிந்து கொள்வது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உபபோக விஷயங்கள். அந்த உபபோக விஷயங்களை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவு உடைகளை நமக்கு அவசியமானவற்றை மட்டுமே நாம் வைத்து பராமரித்து அதனை அணிந்து கொள்ள வேண்டும். அதே போல அணிமணிகள், பூண்பன, பூண்பன என்றால் அணிந்து கொள்வது. அணிமணிகள் நகையாக இருக்கட்டும், மற்ற வளையல் போன்றவை. அதே போல ஆண்களுக்கு வாட்சி, கையில் கட்டக்கூடிய தங்கத்திலே போடக்கூடிய அந்த நகைகள், இவற்றையெல்லாம் பூண்பன என்று சொல்லுவோம். அதே போல பூ சாந்து, பூ சாந்து என்றால் பூ என்பது மலர்களை அணிந்து கொள்ளுதல், அந்த மாதிரி விஷயம். சாந்து என்பதை பொதுவாக வாசனை திரவியங்களோடு சேர்த்து சொல்லலாம். அவற்றையும் நாம் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அதே போல ஊர்தி, ஊர்தி என்றால் வண்டியை டூ வீலர் வச்சுருப்பாங்க, கார் வச்சுருக்காங்க.
அதே வந்து அளவுக்கு அதிகமாக வைத்துக்கொள்வது. இதற்கு ஒரு கார், அது அந்த சின்ன கார் ஒன்று, பெரிய கார் ஒன்று, அதே போல் டூ வீலர்லேயும் 2-3 வகைகள். தன்னுடைய வசதி இருப்பவர்கள் அதை வைத்துக் கொள்வது என்பது அதுவும் வந்து போக உபபோகத்திலே நாம் திளைத்திருப்பதை காட்டுவது. அதிலே நாம் தேவையான அளவுக்கு மட்டும் ஊர்திகளை ஒரு ஊர்தியை வைத்துக் கொள்ளலாம். 4 வீலர் ஒன்று இருக்குது, 2 வீலர் ஒன்று இருக்குன்னா இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு அது போதுமானது. அந்த வீட்டில் 4 பேர் இருந்தால் கூட அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதுபோல படுப்ப அவருடைய படுக்கைகள், அதே போல் நீராட்டு. நீராட்டு என்றால் குளிக்கிறது கூட எவ்வளவு தண்ணியை மிக குறைவாக நம்ம உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை கூட நமக்கு குறிப்பிடுகிறார் நூல்களில். ரொம்ப குளிக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்குது, தண்ணி இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு குளியலுக்கு 2-3 பக்கெட்டு தண்ணியை யூஸ் பண்ணுறது என்பது அதுவும் ஒரு போகப் பொருளாகத்தான் இதிலே காட்டும். அதனால் அந்த குளிர்ந்த நீரிலே குளிப்பார்கள். அந்த குளிர்ந்த நீரை கூட ஒரு அளவுக்குத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும், மிக குறைவாகவே பயன்படுத்த வேண்டும். அளவு என்பது கூட மிக குறைவாக என்று சொல்லலாம். அதைத்தான் இந்த இடத்துல உடைகள், அணிமணிகள், மலர் சூடல், வாசனை திரவியங்கள், படுக்கை, குளிர் நீராட்டு என்பவற்றின் அளவும் காலமும் குறைத்து பயன்படுத்த வேண்டும். அளவும் சரி, அதை பயன்படுத்துகின்ற காலத்தையும் நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த குறட்பாவிலே நமக்கு கூறியிருப்பதை பார்க்கிறோம். ரத்னகண்ட சிராவச்சாரத்தினுடைய 86வது காதையிலே யதனிஷ்டம் தத்விரதகே யானு சபசேவ்யமேத தவிஜக்யா அபிசந்தி கிருதாவிரதிர் விஷயாத் யோக்யான் விரதம் பவதி. விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் விஷயம் ஐம்புலன்களுடைய அந்த விருப்பத்திற்கு ஏற்றவாறு நாம் நம்முடைய செயல்களை வைத்துக் கொள்ளும். ஐம்புலன்கள் அது எந்தெந்த போக்குக்கு இழுக்கிறதோ அவன் போக்குக்கு போனால் அது வந்து விஷய பிரகிதம் என்று சொல்வார்கள். அதாவது புலனின்பத்திலே அதிகமான ஆசை உடைய ஒரு செயலாக அது கருதும். அதனால ஆகம விதிப்படி உண்ணத்தகாத பொருள்களை தனக்கு விருப்பம் உள்ள போதும் தன்னுடைய உடலுக்கு ஒத்து வந்தாலும் உண்ணக்கூடாது. அதாவது சில பொருள்கள் வந்து பொதுவாக எல்லோரும் சாப்பிடக்கூடிய பொருள்கள் என்று இருக்கும். நமக்கும் சில பொருள்கள் மீது விருப்பம் இருக்கும். ஏதோ ஒரு ஸ்வீட்டோ அல்லது தின்பண்டங்களிலோ ஏதோ ஒரு சிலவற்றின் மீது நமக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் சில பொருள்கள் என்ன பலருக்கு வந்து உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் வாயு, அதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம். இது வந்து சாதாரணமாக காய்கறிகளுக்கெல்லாம் சொல்கிறது இல்லை, ஒரு பொதுவான ஸ்வீட்டு கூட வச்சுக்கலாம். அவருக்கு சுகர் இருக்குது, அவர் சாப்பிட மாட்டார். எனக்கு வந்து சுகர் கிடையாது, நான் எவ்வளோ வேணாலும் ஸ்வீட் சாப்பிடலாம், எனக்கு ஒத்து வரும் உடம்புக்கு.
அப்படி இருந்தாலும் கூட அவற்றை தன்னுடைய ஆசைக்காக சுவைக்காக உண்ணக்கூடாது. அதாவது சில உணவு விருப்பம் இருக்கும், அவற்றை கூட நாம் அளவோடு தான் உண்ண வேண்டும். அதே போல சிலருக்கு ஒத்து வராத பொருள் எனக்கு ஒத்து வரும், என்னுடைய உடம்புக்கு எதுவும் பண்ணாது என்று சொன்னாலும் கூட அவங்க சாப்பிட்றதை நிறுத்திட்டாங்க, நான் ஏன் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தோடு இருக்கும். அதில் என்னன்னு கேட்டால் அதுதான் அங்கே நாவினுடைய சுவைக்காக உணவினை நம்ம விருப்பப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் உண்ணுவது தவறு. அதுவும் போகம் உபபோகத்திலே வரும். உணவு அதில் தானே வருது, போகத்திலே வரும். அதே போல உண்ணத்தகுந்த பொருள்களையும் கூட சாப்பிடலாம், அந்த விரதத்துக்கு ஏற்ற பொருள் தான், விரதிகளுக்கு தகுந்த பொருள் தான் என்று சொன்னாலும் கூட ஐம்பொருங்களின் விருப்பி விற்கப்படுவதற்காக உணவு. வாசனை நல்லா இருக்கு, அதனுடைய சுவை நல்லா இருக்குது என்பதற்காகெல்லாம் அவற்றை உண்ணப்படும். இவற்றையெல்லாம் மனப்பூர்வமாக தியாகம் செய்வது விரதம் என்று இந்த போக உபபோக விரதம். மனப்பூர்வமாக தியாகம் செய்வது, அதன் மீது ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடாது. நம்ம விரதம் எடுத்துக்கிட்டோம், ஐயோ சாப்பிட முடியலையே அந்த மாதிரி நினைத்தாலே அது ஒரு விரதத்துக்கான அதிசாரமாக மாறும். அதனால் அந்த மாதிரியாக இல்லாமல் மனப்பூர்வமாக அதனை தியாகம் செய்ய வேண்டும் என்று இதிலே நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ கூறுவதை பார்க்கிறோம். 104வது குறட்பாவிலே தேவர் பெருமான் கூறுவது, கோலம் இலை கூட நித்த நியமங்கள் கால வரையறுத்தல் நற்கு. கோல இலை என்ன சொன்னா வெத்தலை பாக்கு. அதாவது அப்பெல்லாம் பழைய காலத்துல அது ஒரு பெரிய பழக்கமாக இருந்தது. இப்போ அது கெட்ட பழக்கம்னு சொல்லியும் நிறுத்தி இருக்கிறாங்க. ஒரு சில ஊர்கள்ல பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு வெத்தலை சீவல் வெத்தலை போடுதல் அப்படின்றது ஒரு பழக்கமாகவே வீட்டில் எல்லாருமே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட அதனை பயன்படுத்தும் போது நாள்தோறும் பயன்படுத்தும் பொருள்களுக்கு கூட காலத்தை நிர்ணயம் செய்து கொள்வது நன்று. நான் காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை தான் அந்த வெத்தலை பாக்க போடுவேன். இப்போ அதிகமாக யாரும் போடுறதில்லை என்றாலும் கூட இப்போது கூட என்ன செய்யறாங்க, சாப்பிட்ட உடனே ஏதாவது ஒரு நொறுக்கு தண்ணியை சாப்பிட்ற பழக்கத்தை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருப்பதை கூட நான் 2 முறை, காலையில ஒரு முறை அல்லது மாலையில் ஒரு முறை தான் அதை பயன்படுத்துவேன் என்று நம்ம அதற்கான காலத்தை நிர்ணயம் செய்து கொண்டு அந்த கட்டுப்பாட்டோடு செயல்பட வேண்டும். அதற்காகத்தான் இதில் குறிச்சிருக்காங்க. நியமம் என்று சொல்கிறார்கள். நித்தம், நித்தம் என்றால் தினம், தினம்தோறும் அந்த கட்டுப்பாடுகளை, நியமத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கால வரையறை செய்து கொள்ள வேண்டும். 2 முறைதான் பயன்படுத்துவேன் என்று இது போன்ற பொருள்களுக்கு அந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும் என்று இதிலே நமக்கு கூறுகிறார். அதே தான் போஜன வாகன சயன ஸ்நான பவித்ராங்க ராக குசுமேஷு தாம்பூல வசன பூஷண மன்மத சங்கீத கீதேஷு. எது எதிலெல்லாம் கட்டுப்பாடை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இதிலே ஆச்சாரிய சொல்றார் பாருங்க. ஏற்கனவே வந்த தமிழிலே வந்த அந்த குரட்பாவிலே வந்த பொழுது உணவு, வாகனம், படுக்கை, குளித்தல், சயனம், ஸ்நானம் என்று வருது இல்லைங்களா? அதான் குளித்தல், வாசனை பொருட்களை பயன்படுத்துதல், தாம்பூலம் வெற்றிலை பாக்க உபயோகப்படுத்துவது, உடை, ஆபரணம், காமபோகம், ஆடல் பாடல். ஆடல் பாடல்னா நம்ம டிவி பார்க்கறது, மொபைல் பார்க்கறது, இதெல்லாம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டிவியே பார்த்துட்டு இருக்கிறது, நாடகங்களை பார்க்கறது, சினிமா பாடல்களை பார்க்கறது, அதே போல் மொபைலில் அதை பற்றியே நாம் அதை பற்றிய நிகழ்ச்சிகளே பார்த்து கொண்டிருப்பது, அதையெல்லாம் கூட இதில் கொண்டு வந்துக்கலாம் காலத்துக்கு. அவற்றை வரையறுத்து கொள்ள வேண்டும். அவற்றையெல்லாம் இத்தனை இந்த டைமுக்கு தான் நம்ம செய்வோம். உணவு என்பது 2 முறை தான், வாகனம் நம்ம ஏற்கனவே பார்ப்போம். அது போன்று வரையறை செய்து கொள்ள வேண்டும் என்று இதிலே குறிப்பிடுகிறார் ஆச்சாரியர். 105வது இதில் பாருங்க, நியம விரதத்தை பற்றி இதில் தெளிவுபடுத்துகிறார். நியமம் எப்படி செய்வது? இன்று பகல் இரா இத்திங்கட்கு இவ்வாண்டைக்கு என்று நியமம் செயல். போகப் பொருள்களை பயன்படுத்துவதை இன்ன பகல், இன்ன இரவு, இன்ன மாதத்தில், இன்ன ஆண்டில் என்று குறித்த காலத்துக்கு மட்டும் நீக்குதல் நியம விரதம். அதாவது இன்ன பகல் வெள்ளிக்கிழமை அல்லது சதுர்தசி அது போன்ற அஷ்டமி சதுர்தசி போன்ற நாட்கள், திதிகள், இவற்றிலே இந்த பகல் நேரத்திலே கூட நான் அந்த சாப்பிடும்போது தண்ணி குடிப்பேன், அதன் பிறகு குடிக்கிறது இல்லை, உணவுல கட்டுப்பாடு. அதே போல ஒரு குறிப்பிட்ட பகல் நேரம் அந்த மாதிரி நேரங்களுக்கு இரவு நேரங்களிலே நான் வெளியே செல்வது இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடத்தை தவிர வேற எங்கேயும் வெளியே போகிறது அப்படின்னு முடிவு பண்ணிக்குவேன். இந்த மாதத்தில், இந்த மாசத்துல ஒரு குறிப்பிட்ட மாதம் மார்கழி மாதம் இருக்குது, இந்த மார்கழி மாதத்துல சில கட்டுப்பாடுகளை தானே விதித்துக் கொள்வது. இன்ன ஆண்டில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லலாம் இருப்பாங்க, குழந்தைங்கள்லாம் ஃபாரின்ல இருப்பாங்க. அவங்க இதுக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு நான் அங்கே போக மாட்டேன். கடல் கடந்து செல்வது என்பது கூட தவிர்க்கப்பட வேண்டும் என்று தான் சாஸ்திரம் சொல்லுது. அப்போ இந்த விரதத்தை எடுக்கும்போது அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். இல்லை இந்த ஒரு ஆண்டு முழுவதும் நம்ம அட்சய திருதியில உணவு அந்த ஆகாரம் கொடுக்குறோம் பகவானுக்கு. அந்த சமயத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது முனிவரர்களுக்கு நாம் ஆகாரம் கொடுக்கும்போது ஏதாவது ஒரு நியமம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆச்சாரிய ஸ்ரீ நம்ம விசேஷாகர் மகாராஜ்லாம் ஏதாவது ஒரு நியமம் எடுத்துக்கொள்ளணும்னு வாங்க ஆகாரம் கொடுக்குறவங்க. அப்போ ஆகாரம் கொடுக்குறவங்க என்ன செய்வாங்க, அது வரைக்கும் அந்த உருளைக்கிழங்கு பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அவங்க இந்த ஒரு வருஷத்துக்கு நான் உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன், இந்த ஒரு வருடத்துக்கு மட்டும் எடுத்துக்கொள்வேன். அது போன்று நியமங்கள், நியமம் என்றால் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு மட்டும் எடுக்கிறது. அதான் முதல்ல பார்த்தோம். நியம விரதம் என்றால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, யம விரதம் என்றால் அது வாழ்க்கை முழுவதும். அதனால தான் அந்த ரெண்டா பிரித்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அது போல செய்வது நியம விரதம் என்று அழைக்கப்படும். அத்யதிவா ரஜனீவா மக்ஷோ மசஸ்த தர்த்தூரயனம் வஹா இதி கால பரிச்சிந்தியா பிரத்யாக்கியானம் பவே நியம. பிரத்யாக்கியானம் என்றால் விடுதல், பவே நியம நியமம் செய்தல், அந்த சமயத்தை நியமம் செய்து விடுதல். சில நேரம் பகல் இரவு 15 நாட்கள், ஒரு மாதம், 2 மாதம், 6 மாதம் ஆகிய காலங்களை வரையறுத்து அதுவரையிலும் பொருள்களை உபயோகப்படுத்திக் கொள்ளாமை நியம விரதம் என்று அழைக்கும். நம்ம அதில் பார்த்தது தான் இதுலேயும் ஒரு சில விஷயங்களை நான் பகலில் விட்டுடுறேன், இரவுல விட்டுடலாம்னு சொல்லலாம். 15 நாட்களுக்கு கூட எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மாதத்திற்கு இந்த மாதம் முழுசும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். 2 மாதங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 6 மாதம் என்று எடுத்துக்கொள்வதும் உண்டு. அதுபோல ஒரு வருடத்திற்கு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரியாக சில விஷயங்களை போக உபபோக பொருள்களை நான் தியாகம் செய்கிறேன் என்று ஒரு கால வரையறையோடு அதனை விடுவது நியம விரதம் என்று கூறப்படும். இப்போ அந்த விரதத்தினுடைய விளக்கங்களை என்னென்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனுடைய அதிச்சாரங்களை குறித்து இதிலே கூறு, எதை எதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது. வேட்கை வழி நினைப்பு துய்ப்பு மிக நடுக்கு நோக்கு இன்மை ஐந்தாம் இறப்பு. எல்லா அதிச்சாரங்களும் ஐந்து ஐந்து அதிச்சாரங்கள் குறிப்பிடுவதை நம்ம பார்த்தோம். நமக்கு அருங்கலச் செப்புலையும் சொல்றாங்க, ரத்னகண்டக சிராவச்சாரத்துலையும் அந்த மூல நூல்லையும் அது இருக்கு. அது எதை எதை விட்டுவிட வேண்டும். வேட்கை ஆசையாகுது, அதாவது விலக்கிய பொருட்களை விரும்புதல். இந்த வேணான்னு சொல்லிட்டதை அது மேல ஆசை வைக்கிறது, விருப்பம் இருக்கு.
வழி நினைப்பு, அந்த பொருளை மீண்டும் எப்போது நாம் பெறுவது? இப்போ வந்து 6 மாதத்துக்கு இல்லை ஒரு மாதத்துக்கு வர்றோம், ஒரு மாதத்துக்கு வெங்காயம் சாப்பிட்றது இல்லைன்னு விட்டாச்சு. அப்போ கணக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறது. 15 நாள் ஆகிப்போச்சு, 16 நாள் ஆகிப்போச்சு, 17 நாள், இன்னும் எத்தனை நாள் இருக்குது, 3 நாள் கழிச்சு வெங்காயம் சாப்பிடலாம். அப்படி நாம் அதன் மீது அந்த விருப்பத்தை விடாமல் இருக்கிறதும் தவறு. அந்த மாதிரி அப்பொருளை மீண்டும் எப்போது பெறுவது என மீண்டும் மீண்டும் நினைத்தல், அதை பற்றியே அந்த கணக்கே போட்டு. மறந்தோ மறைத்தோ அப்பொருளை நுகர்வது. மறந்து போய் சாப்பிட்ருவாங்க. இப்போதான் விரதம் எடுத்திருப்பாங்க, வெள்ளிக்கிழமையில வெங்காயம் சாப்பிட மாட்டோம்னு நம்ம விரதம் எடுத்திருப்போம். என்ன செய்வோம், அது வெள்ளிக்கிழமைன்றது மறந்து போய் எங்கன்னா வெளியே சாப்பிடும்போது வெங்காயம் இருக்கிற அந்த இதை சாப்பிடுவோம். அதே போல் ஒரு குறிப்பிட்ட நாளில் நான் பயணம் செய்ய மாட்டேன் என்று விரதம் எடுத்திருப்பாங்க. அதை மறந்துட்டு அன்னைக்கு ஏதோ அவசர வேலை இருக்கும், பயணம் செய்வோம். அதே போல் மலர் சூட மாட்டேன் என்றும் விரதம் எடுத்துக்கலாம். இந்த கிழமையில நான் பூ வைக்க மாட்டேன், ஆனால் அதை மறந்து வச்சிருவேன். அதே போல் மறைத்தோ, அப்போ இது நம்ம விரதம் எடுத்துக்கினது இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமே, நம்ம ஆளுங்களை விட்டு தூரமாக இருக்கிறோம், நம்ம சம்மந்தமே இல்லாத 4 பேர் கூட இருக்கிறோம். அப்போ அங்கே போயிட்டு அந்த வெங்காயம் இருக்கிற பொருளை சாப்பிட்டு இருப்போம் மறைத்தோ, அவங்களுக்கு மற்றவங்களுக்கு எங்கே தெரிய போகுது நம்ம சாப்பிட்டா போதும் அப்படின்ற எண்ணத்தோடும் அது செய்யக்கூடாது, நுகர. அப்பொருளை மீண்டும் பெறுவோமோ என்ற அஞ்சுதல். இப்போ விட்டுட்டா நமக்கு அதுக்கப்புறம் அது கிடைக்காம போயிடுமே, இந்த சமயத்தில் வாங்கினா தானே அதை கெடுக்க முடியும், நம்ம ஒரு வருஷம் கழிச்சு ட்ரை பண்ணால் கூட அது கிடைக்காது. அந்த பொருள் ஒரு பெரிய பெட்டு மாதிரி இருக்குது, நாம் அதில் ஒரு வருஷத்துக்கு நான் பெட்டில் படுக்க மாட்டேன், பாய் போட்டு தான் படுப்போம். அப்போ ஒரு நல்ல ஆஃபர் ஒன்று கூட கிடைக்கும், 50% தான், 10,000 ரூபாய்க்கு கொடுக்குற பெட்டு நம்ம 5,000க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் இப்போ விட்டுட்டோம்னா அந்த பொருளை மறுபடியும் அந்த விலைக்கு வாங்க முடியாது, அதை வாங்கி வச்சிருவோம், நம்ம பயன்படுத்துறது தானே அப்புறமா பயன்படுத்த போகிறோம். அந்த மாதிரி நினைப்போடு அவற்றையும் நாம் செய்யணும். அதே போல உள்ளத்தில் ஏற்ற விரதம் பற்றி சிந்திக்காமல் இருப்பது. நம்ம என்ன விரதத்தை ஏற்றுக்கொண்டோமோ அதனை பற்றிய பலன்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அடிக்கடி நம்ம அதை செய்தது நல்லதா போச்சு, இதை எடுத்துக்கொண்டோம், இந்த விரதத்தை நாம் எந்த விதத்திலே காப்பாற்றுவது, இதனை எவ்வாறு நல்ல விதத்திலே பயன்படுத்துவது என்ற அந்த எண்ணத்தோடு இருக்க விரதத்தை. நான் அந்த சாப்பிட்ற பொருளே அதிகமாக உதாரணம் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். எல்லா விதமான போக உபபோக பொருள்களுக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். அதே தான் ரத்னாண்டவர் சிராவச்சாரத்திலையும் கூட விஷய விஷதோ அனுபேக்ஷா அனுஸ்மர் அதிரலௌல்யம் அதித்ருஷா அனுபவோ என்று ஐந்து சொல்றாங்க பாருங்க. அனுபேக்ஷா, அனுஸ்மரணை, அதிர்லௌயம், அதித்ருஷம், அனுபவம் என்று ஐந்து விஷயங்களை இங்கே சொல்றார். போகோபபோக பரிமா வியதிக்கிரமா பஞ்சகத்தியந்தே. ஐந்து பஞ்ச வேதிக்கிரமம் பயன்படுத்தக்கூடாதது, தவிர்க்க வேண்டியது. இந்த ஐந்து விஷயங்களை கூறுகிறார். அனுபேக்ஷா. அனுபேக்ஷா என்றால் விஷம் மரணத்தை உண்டு பண்ணும். அதுபோல ஐம்புலன் நுகர்வுகள் பலவித துன்பங்களுக்கு காரணமானவை. அத்தகைய நுகர்வுகளை தியாகம் செய்யாது அவற்றிலேயே மூழ்கிறது. அதாவது புதுசா இது நமக்கு பிரியமா இருக்குது, இதை நம்ம வந்து தியாகம் செய்ய முடியாது, இதை போய் நம்ம அப்படியே வச்சிருப்போங்க, அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு விருப்பமான பொருள் மீது அதிலே மூழ்கி இருத்தல், அந்த விருப்பத்திலே மூழ்கி. அனுஸ்மிருதி, முன்பு அனுபவித்த நுகர்வுகளை அடிக்கடி சிந்திப்பது. இப்போ வந்து நம்ம அதை பயன்படுத்த முடியலையே, ஏற்கனவே அதை பயன்படுத்தணும், அப்போல்லாம் ரொம்ப சௌகரியமாக இருந்தது, நம்ம நல்லா சுகமாக இருந்தோம், இப்போ அதை பயன்படுத்த முடியல, ஏன்னா விரதம் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு நினச்சி அந்த முன்னால் அனுபவித்த அந்த நுகர்வுகளை பற்றி அடிக்கடி சிந்தித்து பார்ப்போம். அதிலௌபியம், இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் புலனுகர்வில் அதிக ஆசை வைப்பது. இப்போ நம்ம ஒரு விஷயம், நம்ம இந்த விரதம் எடுத்துக்கல, அதனால நம்ம அதிகமாக பயன்படுத்திக்கலாம், அதை வந்து அதிகமாக நாம் செய்து கொள்ளலாம். இப்போ இன்னும் நம்ம வாகனங்களை கட்டுப்படுத்தி கொள்றதுக்கான விரதத்தை எடுத்துக்கொள்ளலை, அதனால நம்ம விருப்பப்படி அந்த வாகனங்களை பயன்படுத்துவது, 4-5 வாகனங்களை வைத்து பயன்படுத்துவது, அதுபோல சௌகரியமாக படுக்கைகளை பயன்படுத்தி கொள்வது, மாலை மரியாதைகளை செய்து கொண்டிருப்பது, பூ வைத்துக் கொள்வது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் புலனுகர்வுல அதிக ஆசை வைப்பது, அவற்றை இன்னும் அதிகமாக நம்ம சௌகரியமாக அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். அதித்திரச, அதித்திரசனா எதிர்கால புலனுகர்வில் அதிக ஆசை வைப்பது. எதிர்காலத்துல இதெல்லாம் நமக்கு கிடைக்கும், நாளைக்கு வசதி வந்தா இப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், இவற்றையெல்லாம் வாங்கி வைத்து நம்ம வசதியாக வாழலாம், போகத்தை நுகரலாம் என்று. இப்போது வசதி இல்லை, எதிர்காலத்துல நமக்கு அது வசதி வரும், அப்போ வரும்போது நம்ம அவற்றையெல்லாம் பயன்படுத்தலாம் என்று எதிர்கால புலனுகர்வில் அதிக ஆசை. அனுபவம், புலனுகர்வை தொடர்ந்து மேற்கொண்டே இருப்பது. இப்போது ஒரு புலனுகர்வு இருக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு நம்ம தூய்மைப்படுத்தணும்னா ஒரு சிலவற்றை விட வேண்டும். அவ்வாறு விடாமல் நம்ம ஏற்கனவே விட்டதே போதும், இதை தொடர்ச்சியாக நம்ம இருக்கிறத பயன்படுத்திக் கொண்டே இருப்போம் என்று புலனுகர்வை தொடர்ந்து மேற்கொண்டே இருப்போம்.
இந்த ஐந்தும் போகோபபோக பரிமாண விரதத்துக்கு அதிசாரம். இப்போ போக உபபோக விரதத்தை எப்படி கடைபிடிப்பது, அதனுடைய முக்கிய கருத்துக்கள் என்ன என்பதையும், அவற்றினை எவற்றையெல்லாம் தவிர்த்தால் அந்த விரதத்தை மேற்கொண்டதாக ஆகும் என்பதை குறிப்பிட்ட அதிசாரங்களையும் பற்றி நம்ம பார்த்தோம். இதோடு நம்ம பார்த்த இந்த குணவிரதம் என்பது, அதாவது திக்கு விரதம், அனர்த்த தண்ட விரதம், போக உபபோக விரதம் என்ற இந்த மூன்று விரதங்களும் குணவிரதங்களாக சேர்ந்தவை. குணவிரதங்கள் முடிவுறுகின்றன. அடுத்ததாக சிக்ஷா விரதம் 4 இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமானதும் நாம் அவசியம் கடைபிடிக்க வேண்டியதும். இது வந்து அதுக்காக இதை கடைபிடிக்க கூடாது என்பது இல்லை, அது கொஞ்சம் விரிவானது, நம்ம அவசியம் கடைபிடிக்க முடிந்தது, அதை கடைபிடிக்க வேண்டும். அதனால் அந்த சிக்ஷா விரதம் குறித்து நம்ம அடுத்த பதிவு முதல் பார்க்கலாம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேவை, இது வந்து இதனுடைய நாட்டம் இருப்பவர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் அவருக்கு ஃபார்வேர்டு செய்து ஆதரிக்குமாறும், தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதியுமாறும், இந்த பதிவின் மீது தங்கள் விருப்பம் இருப்பின் லைக் என்கின்ற அந்த இடத்தை தொட்டால் போதும். அந்த தம்ஸ் அப் சிம்பிள் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த இடத்த தொட்டிங்கன்னா போதும், அது லைக் என்கின்ற வரும். அதையும் தாங்கள் செய்து ஆதரிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜெயின்.